பெற்றது. எனவே இந்த பெரிய புராணம் என்கிற ஒரு நூல் ஒரு காப்பியம் என்று நீங்க கருதுனா, கோடை காலத்தை சேக்கிழார் பெருந்தகை எப்படி விரித்திருக்கிறார், குளிர்காலத்தை எப்படி விரித்திருக்கிறார், அதுபோல மழைக்காலம் அப்படின்னா மா நம்ம இளையான்குடி மாறனார் புராணம் சொல்லும்போது மாரி காலத்து ஓர் இரவினில் மழை எப்படி பெய்தது, கண்ணுடைய பார்வை ஊடுருவி கொண்டு செல்ல முடியாத அளவுக்கு செறிந்த இருள். அந்த இருள் எப்படி இருந்து, வானத்திலிருந்து மைய ஊத்துன மாதிரி இருந்துச்சு, மையிருளின் கணம் அப்படின்னார். அப்ப அந்த மழை காலத்தை சேக்கிழார் பிறந்து எப்படி காட்டியிருக்கிறார். ஆக இப்படி இயற்கையை எடுத்து காட்டினால்தான் அது காப்பியம் என்கிற நிலையை பெறும். இதெல்லாம் சொல்லாம விட்டுட்டா வெறும் சேக்கிழார் வெறும் பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வலவ அப்படின்னா அவர்கிட்ட பக்தி தாங்க இருந்துச்சு. அவர் புலவர் தான் இருந்தாலும் பக்தியை மட்டும்தான் அவர் பாடியிருக்கிறாரு, ஏனைய இதெல்லாம் அவர்கிட்ட ஒன்றும் தெரியல என்று புலவர் கூட்டம் அவரை ஒருவாறு ஒதுக்கிடுவாங்க. அதனாலதான் ஒரு காப்பியம் என்று வருகிற பொழுது எல்லா சுவைகளும் அதற்குள்ள இருக்கணும் என்பதை நம்ம நூல் ஆராய்ச்சிக்குரியவர்கள், நீங்க இந்த சில இந்த பாட்டெல்லாம் படிச்சீங்கன்னா சில நேரங்களில் நமக்கு சிரிப்பு தோன்றும், சில வரிகள் அழுகையை கொடுக்கும். ஏன் அந்த எழுத்து அதை செய்து கொடுக்கும். அப்படின்னா அந்த பாடல் நாம சொல்லுகிறோம் பார்த்தீங்கன்னா நவரசம், அந்த நவரசத்தையும் பெரிய புராணத்தை படிச்சீங்கன்னா படிக்க படிக்க உங்களுக்கு தோணும். சில இடங்கள் கண்ணீர் பெருக்கி கொடுத்துரும். கண்ணப்பறையெல்லாம் படிச்சா நீங்க ஆழ்ந்து உணர்ந்து படிச்சா கண்ணில் கண்ணீர் வாரா அந்த புராணத்தை நிறைவு செய்ய முடியாது. சில இடங்கள் வரும்போது நம்மை அறியாத ஒரு சிரிப்புக்கும் நகையை கொடுக்கக்கூடிய இடமும் இருப்பதை நீங்க பார்க்க முடியும். இப்படி ஒரு காப்பியத்திற்கு என்ன வேண்டுமோ அத்துணையும் பெரிய புராணம் என்ற நூலுக்கு இருக்கிறது. ஏன் நம்ம திரும்ப திரும்ப இந்த செய்தியை வலியுறுத்துறோம் அப்படின்னு கேட்டா, பெரும்பாலும் நாம படிக்கக்கூடிய கல்வி படிப்புல காப்பியத்தின் இடத்தில் இந்த நூல் இன்னும் வைக்கப்படலை என்பதுதான். இன்னைக்கும் நம்முடைய காப்பியங்கள் என்று சொன்னீங்கன்னா ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. வளையாபதி, குண்டலகேசி, சிலப்பதிகாரம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. இந்தியாவினுடைய காப்பியங்கள் அப்படின்னா கம்பராமாயணமும் மகாபாரதம் தான் காப்பியம்னு சொல்லுவாங்க. காப்பிய காலம் என்று சொல்லுவாங்க. காப்பியம்னா அதுதான் காப்பியம் என்பார்கள். அதை விட்டா சமணர்களால் செய்யப்பட்ட இரண்டாம் நூற்றாண்டிலிருந்து அந்த ஐந்தாம் நூற்றாண்டுக்குள்ள வந்த ஐம்பெரும் காப்பியங்களாக இருக்கக்கூடிய மணிமேகலை, சிலப்பதிகாரம், வளையாபதி, குண்டலகேசி என்று சொல்லப்பெறுகிற அந்த நூல்களை காப்பியம் சொல்லுவாங்க. சேக்கிழார் பெருந்தகை தந்த இந்த நூலை காப்பியம் என்று சொல்வதற்கு பலருக்கும் இன்னும் இடம் அல்ல. ஆனா ஏன் இதை பக்தி பணுவல் என்று ஒரு முத்திரை குத்தி தனியா ஒதுக்கிடுவாங்க. ஆனா இது அப்படி அல்ல. இதற்குள் எல்லா வகையும் இருக்கிறது என்பதைத்தான் உரை செய்ய வந்த பெருமக்கள், அதுவும் குறிப்பாக நம்முடைய சிவகவிமணி ஐயா அவர்கள் பெரும்பாடு எடுத்துக்கொண்டு பல்வேறு இடங்கள் அதை எடுத்து எடுத்து காட்டி இது ஒரு காப்பியத்துக்குரிய தகுதி இந்த நூலில் முற்றிலும் இருக்கிறது என்பதை அவர்கள் நிரூபிக்கிறார்கள். ஆனா நம்ம எடுத்து அதுபோல இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா கம்பருடைய நூலை கொண்டு சேர்த்துவதற்கு உலகமெங்கும் கம்பன் கழகம் இருக்கிறது. அவங்கவுங்க ஒரு விழா எடுப்பார்கள், கம்பன் இப்படி சொல்லியிருக்கிறார் அப்படி சொல்லியிருக்கிறார் என்று அந்த நூலை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிற பணியை அந்த கழகம் செய்து கொண்டு இருக்கிறது. அப்படி அந்த கழகத்துக்கு ஒரு பொறுப்பெடுத்து கொண்டு நாங்கள் எல்லா இடங்களுக்கும் கொண்டு சேர்த்தியது போல சேக்கிழார் பெருமானுடைய நூலை கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஆட்கள் இல்லாத போய்விட்டார்கள் என்பதுதான் சைவ உலகத்துல இன்று இருக்கக்கூடிய ஒரு நிலை. எல்லா எத்துணை பேர் தமிழ் படித்த அத்தனை பேரும் கம்பனை பற்றி பேசுவார்கள், பாரதியை பற்றி பேசு, இப்படி எல்லாரும் பேசுவாங்க. சேக்கிழாரை பற்றி அனுபவித்து பேசுபவர்கள் மிக மிக குறைவாக இருப்பதைத்தான் பார்க்க முடிகிறது. எனவே இதெல்லாம் பெரியவர்கள் உள்ளத்தில் இருக்கிற ஒரு அந்த சைவத்துறை சார்ந்திருக்க பெரியவர்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய வருத்தங்களாகவே இருக்கின்றன. திருவருள் என்னைக்கு அந்த அவங்க வருத்தங்கள் எல்லாம் காணாமல் போக போறது தெரியல. எனவே இது ஒரு ஒரு காப்பியத்துக்குரிய கூறு இந்த நூலில் இருக்கிறது அப்படிங்கிறத அங்கங்க வாய்ப்பு இருக்கிற இடங்களை நம்ம சுட்டி காட்டலாம் நினைவுக்காக. சன்.